பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் அம்மா ஆகிட்டாலே பொறுப்பு வந்துடும் போலங்க. அது வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் பெருசாக தெரியாது. நம்ம ஃபுட்டு மேலேயே நம்மளுக்கு ஒரு அக்கறையும் இருக்காது. நம்ம குழந்தைக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் பார்த்திங்கன்னா நம்ம பேபி வயிற்றுல இருக்கப்பயே ஸ்டார்ட் ஆகிடும். நான் அந்த மாதிரிலாம் நிறையவே யோசிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி நிறைய இருந்திருப்பீங்க. அதனால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சண்டே, நம்ம தைப்பூசம் முடிகிற வரைக்கும் நம்ம வீட்டில் என்வியே கிடையாது. ஹைனேஷ் குட்டிக்கு பார்த்திங்கன்னா கருப்பு சுண்டல்னால் ரொம்பவே பிடிக்கும். ஆல்ரெடி நான் நிறைய கருப்பு சுண்டல் இல்லை, நார்மலாக சுண்டல், பச்சை பயிறு இதெல்லாம் நிறையவே சாப்பிடுவோம். சரி, நம்ம போட்டு சுண்டல் போட்டு கிரேவி பண்ணிட்டு சப்பாத்தி போட்டுடலாம் அப்படின்னு தாங்க போட்டிருக்கேன். அந்த சுண்டலில் காய் காயின்னு எடுத்து அழகாக சாப்பிடுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம கஸ்தூரி மேத்தியை தூவிருக்குங்க. இருந்தாலும் நம்ம கொத்தமல்லி தழை தூணாதான் நம்மளுக்கு ஒரு திருப்தி. ஒரு வழியாக கிரேவிக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கடையில் நம்ம ஐனேஷ் குட்டி என்ன பண்ணுறான்னு போய் பார்த்தா ட்ரே சைக்கிள் மேலே அவன் சைக்கிளை போட்டு பெரிய அலப்பறை பண்ணிக்கிட்டு இருந்தான். இறங்குடா தங்கம் அப்படின்னா கொஞ்சம் கூட காதுலேயே வாங்கலைங்க. அப்புறம் ஒரு வழியாக விசில் வந்துடுச்சு. நம்ம கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்தா சூப்பராகவே இருந்துச்சு. சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.